அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா வாக்கியா மூன்றாவது அமர்விலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்றாவது அமர்வினில் முகர்ரபூன் தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கடந்த அமர்வுகளில் வாக்கியா என்று சொல்லக்கூடிய மறுமை நிகழ்கிற போது அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா மனிதர்களை மூன்று வகையினராக பிரித்து விடுவான். ஒன்று அஸ்ஹாபுல் மைமனா, வலது புறத்தார். இரண்டாவது அஸ்ஹாபுல் மஷமா, இடது புறத்தார். மூன்றாவது முகர்ரபூன். முகர்ரபூன் என்பவர்கள் அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்ற இறை அன்பர்கள், அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்கள், அல்லாஹ்வினால் சிறப்பாக பேசப்படக்கூடிய அடியார்கள், இறை அண்மை பெற்றவர்கள், இறை நெருக்கம் பெற்றவர்கள். அவர்கள்தான் முகர்ரபூன் என்று அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்று நாங்கள் பார்க்க போகின்ற வசனம் முகர்ரபூன் என்றால் யார், அவர்கள் எந்த உம்மத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற விடயத்தை பற்றியே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரிகளே, முகர்ரபூன் என்பவர்கள் நன்மைகளில் அதிகமாக போட்டி போடக்கூடியவர்கள். அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் தம்முடைய வாழ்வை அமைத்து மேலதிகமாக என்னென்ன விடயங்களை அல்லாஹ் சொன்னானோ அவற்றை அல்லாஹ்வை நேசித்து செய்யக்கூடிய நல்லடியார்கள் என்ற விடயத்தை பற்றி நாம் சுருக்கமாக கடந்த வகுப்பினிலே பேசியிருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த ஹதீதை நீங்கள் எல்லோரும் அவதானிக்க வேண்டும். புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ் நீங்கள் மரணமிட்டிருக்கிறீர்கள். அல் அதாவது அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என்னுடைய இறைநேசரை பகைக்கின்றாரோ அவரோடு நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா சொல்லிவிட்டு, இறைநேசர்கள் என்றால் எப்படி இருப்பார்கள் என்பதற்குரிய வரைவிலக்கணத்தை பற்றி இந்த ஹதீஸிலே அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். வமா தகர்ரப இலைய அப்தி பிஷையின் அஹப்ப இலைய மிம்மா இஃப்தர்து அலைஹி.
அதாவது அவன் மீது நான் கடமையாக்கிய கடமையானவற்றை அவன் என்னை நேசிப்பதற்காக அவன் செய்கின்றான். அதன் மூலமாக அவன் என்னை நெருங்குவதற்கு முற்படுகிறான். அது மாத்திரமல்லாது ஒமா யஸாலு அபுதி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், அவன் மீது நான் நஃபிலான வணக்கங்களாக உபரியான வணக்கங்களாக எவற்றை நான் ஆக்கியிருக்கின்றனோ அவற்றையும் அவன் விரும்பி அதிகமாக என்னை நேசித்து செய்கிறான். ஹத்தா ஒஹிப்பஹு, எந்த அளவுக்கென்றால் கடைசியில் அவனை நான் நேசிக்கின்ற அளவுக்கு வணக்க வழிபாடுகளிலே அதிக ஆர்வம் எடுத்து அவன் செய்கிறான். உபரியான, உதாரணமாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஐந்து நேரம் தொழுவது கட்டாயம், அதை ஃபர்த் என்று சொல்லுவோம். அதே நேரத்தில் ஏனைய சுன்னத்தான வணக்கங்களை நாங்கள் செய்கிற போது அது நஃபில்கள். இரவு நேர தொழுகை தொழுவது, அதே போன்று லுஹா தொழுகை தொழுவது, இதெல்லாம் நஃபிலான வணக்கங்கள். ஜகாத் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கியிருக்கிறான். அதே நேரத்தில் நாங்கள் சதக்காக்கள் கொடுப்பது எங்களுக்கு உபரியான வணக்கங்களாக கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விடயத்திலும் என்னென்ன அமல்களை உபரியான வணக்கங்களாக இருக்கிறதோ அவற்றை அதிகமாக செய்து அல்லாஹ்வை நான் நெருங்க வேண்டும், அல்லாஹ்வோடு நான் ஐக்கியமாக வேண்டும், அல்லாஹ்வோடு நான் சம்ம சங்கமிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு அல்லாஹ்வை நேசிக்கின்ற நேசித்து அந்த உணர்வோடு அவன் அந்த அமல்களை செய்கிறான். கடைசியில் அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா அவனுக்கு மிக நேசமுடையவனாக மாறிவிடுகிறான். எனவே இந்த ஹதீதை வைத்து உலமாக்கல் சொல்லக்கூடிய கருத்துக்களை குறிப்பாக இமாம் இப்னு தைமியா ரஹிமஹமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், முகர்ரபூன் என்று சொல்லக்கூடியவர்கள் அஸ்ஸாபிகூன், நன்மை நன்மையான விடயங்களிலே அதிகமாக போட்டி போடக்கூடியவர்கள். அதே போன்று ஃபர்லான கடமைகளோடு சுன்னத்தான கடமைகள், சுன்னத்தான வணக்கங்களையும் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஃபஃபாலுல் வாஜிபாத் வல் முஸ்தஹபாத், எங்களுக்கு தெரியும் முஸ்தஹப்பான வணக்கம் நாங்கள் படிச்சிருக்கிறோம் என்ன, மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட வணக்கங்கள், அவைகளை அவன் செய்வதிலே கவனம் எடுப்பான். அதே போன்று இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட வணக்க வ அதாவது இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஹராமான விடயங்களை அவன் தவிர்ந்து கொள்வான். இவ்வாறு செய்து செய்து அவன் அல்லாவிற்கு மிக நெருக்கமானவனாக மாறிவிடுகிறான். எனவே முகர்ரபூன் என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்கள்தான் என்ற கருத்தை இமாம் இப்னு தைமியா ரஹிமஹமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நிறைய அறிஞர்கள் பேசுகிறார்கள். சுருக்கமாக நாம் விரிவாக பேச வேண்டிய தேவை இருக்காது என்ற அடிப்படையில் சுருக்கமாக சொல்கிறேன். எனவே அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா குர்ஆனுடைய வசனத்திற்கு நாங்கள் வருவோம். உலாஇகல் முகர்ரபூன், அவர்கள்தான் முகர்ரபூன்கள். ஃபி ஜன்னாத்தி நயீம், நயீம் என்ற சொர்க்கத்தில் அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு சுல்லத்து மினல் அவ்வலீன் வ கலீலு மினல் ஆஹிரின் என்று அல்லாஹ் சொல்கிறான். சுல்லாண்டா என்ன? சுல்லத்துன், சுல்லாண்டா அதிகம் என்று அர்த்தம். சுல்லத்தும் மினல் அவ்வலீன், முந்தியவர்களில் அதிகமானோரும், வ கலீலு மினல் ஆஹிரின், பிந்தியோர்களில் குறைவானவர்களும் ஆவர். தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முகர்ரபூன்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். அதாவது முந்திய சமுதாயத்தில் அதிகமானோரும் பிந்திய சமுதாயத்தில் குறைவானவர்களுமாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இதிலே கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கின்றன. அவற்றை நாம் சுருக்கமாக பார்ப்பது பொருத்தம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் முந்தியவர்களில் அதிகமானோர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு முன்னால் எத்தனையோ நபிமார்கள் தோன்றி அவர்களுக்கென்று பல சமூகங்கள் இருக்கின்றன. எனவே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களில் அதிகமானோர் முகர்ரபுன்களாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தில் குறைவானவர்கள் முகர்ரபுன்களாக இருப்பார்கள் என்று ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இது முதலாவது கருத்து. இந்த கருத்து ஒரு பலவீனமான, ஏற்க முடியாத ஒரு கருத்து என்பதாக அறிஞர்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக இமாம் இப்னு கதீர் ரஹிமஹமுல்லா தன்னுடைய தஃப்சீர் இப்னு கதீரிலே இந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். அவர்கள் வெறுமனே தான் தோன்றித்தனமாக இந்த கருத்தை சொல்லவில்லை, ஆதாரங்களினூடாக மிகவும் சரியான கருத்து என்னவென்பதை நிரூபிக்கின்றார்கள். அதாவது சில ஹதீஸ்களை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் சொல்லக்கூடிய ஹதீதுகளை நீங்கள் அவதானித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நஹ்னுல் ஆஹிரூன் அஸ்ஸாபிகூன யௌமல் கியாமா. நாங்கள் இறுதி சமுதாயம், கடைசியாக வந்த சமுதாயம், மறுமையில் முந்தி சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய சமுதாயம் நாங்கள் தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது முதலாவது ஒரு ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், அத்தர்தௌன அன் தகூனு ருபுஅ அஹ்லில் ஜன்னா.
நீங்கள் பொருந்திக் கொள்கிறீர்களா சொர்க்கத்திலே நான்கில் ஒரு பகுதியாக இந்த உம்மத் சொர்க்கம் போவதை நீங்கள் பொருந்திக் கொள்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் பலா, ஆம் யா ரசூலல்லாஹ், இப்போ சொர்க்கத்தில் நான் ஒட்டுமொத்த சமுதாயத்தில் நம்முடைய சமுதாயம் நான்கில் ஒரு பகுதி என்றால் சந்தோஷம் தானே. உடனே சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ். திருப்பி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஃபலம் தர்தௌ அன் தகூனு சுலுச அஹ்ல் ஜன்னா, சொர்க்கத்தில் மூன்றில் ஒரு பகுதியினராக நீங்கள் செல்வதை ஆசைப்படுகிறீர்களா, பொருந்திக் கொள்கிறீர்களா என்று கேட்டபோது சஹாபாக்களுக்கு இன்னும் சந்தோஷம். உடனே ஆம் யா ரசூலல்லாஹ் என்று சந்தோஷத்தோடு சொல்கிறார்கள். திருப்பி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபவல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, யாருடைய கையில் முஹம்மதினுடைய உயிர் இருக்கிறதோ அந்த ரப்பின் மீது ஆணையாக, இன்னி இல அர்ஜு அன் தகூன நிஸ்ஃப அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளில் என்னுடைய இந்த சமுதாயம் நீங்கள் அரைவாசி பகுதியினராக செல்வதை நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று சொல்கிறார்கள். இப்போ சொர்க்கத்துக்கு யார் கூடுதலாக போகிற எந்த உம்மத்? ஒட்டுமொத்த சமுதாயத்தில் இந்த சமுதாயம் அரைவாசி பகுதியினர் சொர்க்கத்துக்கு போவார்கள். அப்படி என்றால் சொர்க்கத்தில் யார் கூடுதலாக இருப்பார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தினர். அப்போ முகர்ரபூன்கள் கூடுதலாக எந்த சமுதாயத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று இன்னொரு ஹதீஸை பாருங்கள். நாளை மறுமையில் அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பான். உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லப்பைக ரப்பனா வஸஅதைக், எங்களுடைய ரப்பே நான் இதோ ஆஜராகிவிட்டேன். உடனே அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுவான், அன் துஹ்ரிஜ மின் துர்ரியத்திக் பஅஸன் இலன்னார், உன்னுடைய சந்ததியில் நரகத்திற்கென்று ஒரு சாராரை பிரித்து எடு என்று சொல்வான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கிட்ட கேட்பாங்க, ஒமா பாசுன்னார், எப்படி நான் பிரித்து கொள்வது, எவ்வாறு நான் தேர்வு செய்வது என்று கேட்கிற நேரத்தில், மின் குல்லி அல்ஃபின், அதாவது ஆயிரம் பேரில் ஒருவரை தேர்வு செய் என்று அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா சொல்லுவான். அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் நரகவாசிகளாகவும் அதே உம்மத்தில் ஒருவர் சொர்க்கவாசிகளாகவும் இருப்பார். அப்போ ஆயிரத்துக்கு ஒருவர் சொர்க்கத்துக்கு போவார்.
இதை கேட்ட உடனேயே ஃபஹீனைதின் தலவுல் ஹாமில் ஹம்லஹா, ஒரு கற்பவதியாக இருக்கக்கூடிய தாய் தன்னுடைய கற்பத்தை இறக்கி விடுவாள், அதாவது பிள்ளையை பெற்று விடுவாள். அதே போன்று வயஷீபுல் வலீத், ஒரு இளைஞனாக இருக்கக்கூடியவன் நரைத்து போவான் என்றால் அந்த அளவுக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அனைவரும் பயப்படுவார்கள். ஆயிரத்துக்கு ஒன்று தான் சொர்க்கம் என்றால் எப்படி இருக்கும்? ஆயிரம் நபர்களுக்கு ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு போகிறேன்னா நமக்கு கவலை வருமா இல்லையா? கவலைப்படுவோமா இல்லையா? ஒட்டுமொத்த இப்போ உங்களை நிறைய பேர் இருக்கிறீங்க, ஒரு ஆள் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகிறேன்னா உங்களுக்கு மற்ற எல்லாரும் கவலை வருமா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ கவலை வருமா இல்லையா? இதை கேட்ட உடனேயே அங்கே இருக்கின்ற அந்த மஹ்ஷரில் இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் அழ ஆரம்பிப்பார்கள். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா தகையரத் வுஜூஹுஹும், தங்களுடைய முகங்கள் மாறிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அது எப்படி தெரியுமா? யௌஜூஜ் மௌஜூஜ் கூட்டம் இருக்கிறாங்களே, இன்ஷா அல்லாஹ் உலகம் அழிவதற்கு முன்னால் அந்த கூட்டம் உலகிற்கு வருவார்கள். அவர்களில் ஆயிரம் பேர் என்றா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தில் ஒரு ஆள். விளங்கிட்டா? யஜூஜ் மஜூஜ் கூட்டமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம்தான். அவங்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் நரகத்துக்கு போகிறாங்கண்டா மனிதர்களில் ஒருவர் என்ன செய்வார்? சொர்க்கத்துக்கு வருவார். இதை சொன்ன உடனேயே சஹாபாக்களுக்கு சந்தோஷம். ஏன் ஏன் சந்தோஷம்? அப்போ அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரும் யார்? யஜூஜ் மௌஜூஜ் கூட்டம். உங்களுக்கும் கடம் மாஷா அல்லாஹ் எல்லோரும் சிரிக்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்க. இதே மாதிரி சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க? சந்தோஷப்பட்டாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னி ல அர்ஜு அன் தகூனு ருபுஆ அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளில் நான்கில் ஒரு பகுதியினராக நீங்கள் இருப்பதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு ஒரே சந்தோஷம். ஃபகப்பர்னா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. நீங்கள் நாளில், அதாவது இந்த உம்மத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியினரில் நான்கில் ஒரு பகுதியினராக என்ன செய்ய போகிறாங்க? சொர்க்கத்துக்கு போக போகிறாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனேயே எல்லோரும் தக்பீர் சொன்னோம். திருப்பி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, மூன்றில் ஒரு பகுதியினராக போக போகிறீங்க என்று சொன்னாங்க.
இதை கேட்ட உடனே சஹாபாக்கள் ஃபகப்பர்னா, நாங்கள் என்ன செஞ்சோம்? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ஆனந்தத்தில் துள்ளி குதித்தோம். பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷத்ரு அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளில் அரைவாசி. ஷத்ருண்டா என்ன? ஷத்ரு சம்பந்தமான ஒரு பிரபலியமான ஹதீஸ் இருக்கு, சொல்லுங்க பாப்போம் என்னண்டு. ஆ, ஷத்ருல் ஈமான், சுத்தம்ங்கிறது ஈமானின் பாதி, அரைவாசி என அந்த ஹதீஸில் வருது. எனவே சொர்க்கவாசிகளில் நீங்கள் அரைவாசி பேராக இருப்பதற்கு நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் மீண்டும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சந்தோஷத்தில் சொன்னாங்க என்ற ஹதீஸை பார்க்குறோம். அப்போ இந்த ஹதீஸ் புகாரியில் வரக்கூடிய செய்தி. இதிலும் எங்களுக்கு என்ன உணர்த்துது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயம் சொர்க்கவாசிகளில் அதிகமானவர்களாக இருப்பாங்க. அப்படி என்றால் அந்த அதிகமானவர்களில் சிலர் தான் முகர்ரபுன்களாக இருப்பார்கள், அப்படித்தானே? அதே போன்று இந்த சமுதாயத்தினுடைய சிறப்பை நாங்கள் வார்த்தைகளால் அளவிட முடியாத அளவுக்கு நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. அனைத்து ஹதீஸ்களையும் நாங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பார்க்க இயலாது. எனவே இரண்டு மிக முக்கியமான ஹதீஸ்களை சொல்லி இந்த மூன்றாவது அமர்வு நான் முடிச்சு கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் இன்னொரு கருத்து இருக்கு என்னென்றால், இந்த சமுதாயத்தினுடைய ஆரம்ப மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கின்ற அந்த ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த மக்கள், இவர்கள் தொடர்பாக ஒரு ஹதீஸ் வருகிறது. ஹைருன்னாசி கர்ணி, மனிதர்களில் மிகவும் சிறந்தவர்கள் வாழ்ந்த பகுதி கர்ணி. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, என்னுடைய நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனகும் சும்மல்லதீன யலூனகும், பிறகு அடுத்த நூற்றாண்டு அல்லது பிறகு அடுத்த நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. கர்ண் என்பதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று தலைமுறை என்ற அர்த்தம் இருக்குது, இரண்டாவது கர்ணண்டா நூற்றாண்டு என்ற அர்த்தம் இருக்குது. ரெண்டு அர்த்தம் இருக்குது. ரெண்டு மாதிரியும் நாம் என்ன செய்யலாம், மொழிபெயர்க்கலாம். ஹைருன்னாஸ் கர்ணி, என்னுடைய நூற்றாண்டு, என்னுடைய நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் அல்லது என்னுடைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் என்ற இரண்டு ஹதீஸ்களையும் இரண்டு வார்த்தைகளையும் நாங்கள் மொழிபெயர்க்கலாம். எனவே இந்த அடிப்படையில் சஹாபாக்கள், அதற்கு பின்னால் வாழ்ந்த தாபியங்கள், அதற்கு பின்னால் வாழ்ந்த தபோ தாபியங்கள் சிறந்தவர்கள் என்ற கருத்தும் இருக்கிறது. அதற்கு பின்னால் நம்முடைய சமுதாயத்திலே பின்னால் வரக்கூடிய மனிதர்கள் முகர்ரபூன்களாக வருவதற்கு சாத்தியமானவர்கள். வ கலீலும் மினல் ஆஹிர் என்பது அதைத்தான் குறிக்கிறது. அதாவது பிந்தியவர்களில் குறைவானவர்கள் முகர்ரபூன்களாக இருப்பார்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த மூன்று நூற்றாண்டு மூ இந்த இந்த மூன்று நூற்றாண்டுகளுக்கு பின்னால் வரக்கூடிய மனிதர்களை குறிக்கும் என்ற கருத்தும் இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகளில் அதிகமானோர் முகர்ரபுன்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக அதிகமான தஃப்சீர்கலை அறிஞர்களும் அதிகமான உலமாக்களும் சொல்கிறாங்க. இன்னொரு சிறப்பை பாருங்கள். கடைசியாக நான் இந்த ஹதீஸை சொல்லி இந்த உரையை நான் முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். சரியா? இப்போ இந்த ஹதீஸை பாருங்க. ஹரஜ அலைனா அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன், அல்லாஹுடைய தூதர் ஒரு நாள் எங்களிடத்திலே வந்தார்கள். சொன்னார்கள், உரிதத் அலையல் உமம், எனக்கு சில சமுதாயம் எடுத்து காட்டப்பட்டது. ஃபஜால யமுரு நபியு மஅஹுர் ரஜூல், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயமும் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களும் எடுத்து காட்டப்பட்டாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க, ஒரு நபி வாரார், அவரோடு ஒரே ஒரு ஆள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாரார். அதே மாதிரி இன்னொரு நபியை பார்க்குறாங்க, ஒரு ஆள் வாரார், அவரோட அந்த நபியோட ரெண்டு பேர் தான் இஸ்லாத்துக்கு வாராங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் ஒவ்வொரு நபிமார்களோடும் மனிதர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க தான் சொர்க்கவாசிகள். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராய்து சவாதன் கதீரன், நான் அதிகமான ஒரு கூட்டத்தை பார்த்தேன். அப்போ நான் நினைச்சு கொண்டேன், இவ இதுதான் என்னுடைய சமுதாயம் என்று. உடனே எனக்கு சொல்லப்பட்டது, இல்லை, இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் என்று சொல்லப்பட்டது. பிறகு நான் பார்த்தேன், அதைவிட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு சமூகம் எனக்கு காண்பிக்கப்பட்டது. உடனே சொல்லப்பட்டது, அதுதான் ஹாவுலாய் உம்மத்து, இவர்கள்தான் உங்களுடைய சமுதாயம் என்று சொல்லப்பட்டது. அதிலே சபூன அல்ஃபன் யத்ஹுலூனல் ஜன்னத்தை பிகைரி ஹிசாப், அதில் வந்து எழுபதாயிரம் மனிதர்கள் இருக்கிறார்கள். கேள்வி கணக்கு இல்லாமலே, விசாரணை இல்லாமலேயே சொர்க்கத்துக்கு போகிறார்கள். இது எந்த சமுதாயத்திற்கும் இந்த சிறப்பு சொல்லப்படலை. எந்த சமுதாயம் சொல்லப்படுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு எழுபதினாயிரம் பேர் இருக்கிறாங்க. எவ்விதமான கேள்வி கணக்கும் இல்லை, சொர்க்கத்துக்கு போய்த்துருவாங்க. அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா மஹ்ஷரில் எழுப்பின உடனேயே எந்த கேள்வியும் அவங்களுக்கு இல்லை. வாழ்ந்தாயா, சாப்பிட்டாயா, என்ன செஞ்சாய், உன்னுடைய ஆயுள் எப்படி கழித்தாய், நன்மை செய்தாயா, தீமை செய்தாயா, எந்த ஒரு கேள்வியும் இல்லை. உடனே அவங்க சொர்க்கத்துக்கு தான் போகிறாங்க. அப்படி எழுபதாயிரம் நபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அந்த நேரத்தில் இன்னொரு ஹதீஸ், இந்த ஹதீஸ் வேறு கிரந்தங்களையும் பதிவு செய்யப்படுது. அதில் வந்து ஒவ்வொரு எழுபதினாயிரம் பேரோடையும் எழுபதினாயிரம் பேர் போகிறாங்க போவாங்க என்றும் ஹதீஸ் வருது. ஆகையினால கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடிய பெரும் தொகையினர் யார் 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 சமூகம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகமாக இருப்பாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் என்ன ஸ்பெஷல் அவங்கள்ட்ட இருக்கும், எந்த வித கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கம் போகிறாங்களே யாருன்னு கேட்குற நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹுமுல்லதீன லா யததய்யரூன் வலா யஸ்தர்கூன். அதாவது அவர்கள் பறவை ச பறவை சகுனம் பார்ப்பதோ அல்லது ஓதி பார்ப்பதோ, ஓதி பார்க்குறேன்டா என்ன, மார்க்கம் அனுமதிக்காத முறையில் ஓதி பார்க்கிறது, சரியான இப்படியான காரியங்களை செய்யாதவர்கள். இப்போ நோய் வருகுதா, மார்க்கம் அனுமதிக்காத முறையில் என்ன செய்கிறது, ஓதி பார்க்கிறது, சரியான ஷிர்கியத்தான முறையில் ஓதி பார்க்கிறது. இன்னும் சில விளக்கத்தின் அடிப்படையில் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், எது வந்தாலும் அல்லாஹ் மீதே பொறுப்பு சாட்டுவார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் பார்த்துக்கொள்வான், அல்லாஹ் எனக்கு இருக்கிறான், அல்லாஹ் விட வேறு யார் எனக்கு இருக்க முடியும். இப்படி அனைத்து விடயங்களிலும் கஷ்டங்களிலும் துன்பம் என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் என்று மட்டும்தான் அவங்களோட நாவல் இருக்கும். அல்லாஹ் பார்த்துக்கொள்வான். பிள்ளைக்கு சுகம் இல்லையா, அல்லாஹ் இருக்கிறான். புள்ள மௌத்தாயிட்டா அல்லாஹ் அதற்குரிய நன்மையை தருவான். சரியானே? இப்படி அனைத்து விடயங்களிலும் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பாங்க. விளங்கிட்டானே? சபபுகள் இருக்கும். உதாரணமாக நோய் ஏற்பட என்ன செய்யணும், மருந்து எடுக்கணும், அதெல்லாம் இருக்குது. ஆனால் தவக்கல் யாரில் இருக்கும்? மருந்தில் இருக்குமா, டாக்டரில் இருக்குமா, யாரில் இருக்கும்? அல்லாஹ்வில் இருக்கும். அந்த தவக்கல் என்பது அல்லாஹ்வில் இருக்கணும். சரியானே? வேலைக்கு போனால் தான் நம்ம சம்பாதிக்கலாம். என்ன வேலையை நம்பிக்கொண்டிருக்கிறதா? இல்லை. இந்த வேலையின் மூலமாக அல்லாஹ் எனக்கு என்ன செய்வான், வருமானத்தை தருவான் என்ற அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கணும். அப்படியான மனிதர்கள் தான் நாளை மறுமையில் எவ்விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் என்ன செய்வாங்க, சொர்க்கம் போவாங்க. அதுவும் எழுபதாயிரம் பேர் தான். சரியான? அதுக்குள்ளே நாமளும் ஒரு ஆளாக இருக்கணும்னு ஆசைப்படணும். இப்போ சென்ன உடனேயே சஹாபாக்களுக்கு ஒரே சந்தோஷம். உடனே ஒரு சஹாபி எழும்பிட்டார். யார் யார் எழும்பினார்? உக்காசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்பி, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த எழுபதினாயிரம் பேரில் நானும் ஒரு ஆளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமி அதாவது நீங்களும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் தான் என்று சொல்லிட்டாங்க. எழுபதாயிரம் பேரில் ஒரு ஆள் பேர் தான் இப்போ வந்துட்டு, யார் அது? உக்காசா ரதியல்லாஹு அன்ஹு. இதை கேட்ட இன்னொரு சஹாபி எழும்பி என்ன சொன்னாரண்டா, அல்லாஹுடைய தூதரை நானும் ஒரு ஆளாக இருக்கணும் என்று துவா செய்யுங்க. சில நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னாங்க? சபக பிஹா உக்காசா. உக்காசா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த விஷயத்தில் உங்களை முந்திட்டாங்க. ஆகையினால இந்த ஹதீஸ்லேருந்து இன்னொரு விஷயம் விளங்கணும் என்னென்னா, நன்மையான காரியங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? ஆர்வப்படணும். சரியான பாவமான காரியங்களுக்கு தூரப்படணும், நன்மைக்கு ஆர்வப்படணும். முதலாவது நம்ம சொன்ன தஹஜத் நேரமாக நாம் ஃபஸ்ட்டுக்கு வந்து தொலை பார்க்கணும். நன்மையான விஷயங்களை நம்மளை கண்டு மத்தாக்கள் செய்யணும்னு யோசிக்கணும். அப்போ அதில் நமக்கு நன்மை இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, யார் ஒருவர் நன்மைக்கு வழிகாட்டுகிறாரோ, யாரெல்லாம் செய்கிறார்களோ, வழிகாட்டியவர் வழிகாட்டியவர் எவ்வாறு வழிகாட்டினாரோ அதை போல் யாரெல்லாம் செய்கிறார்களோ வழிகாட்டியவருக்கு அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும், முழுமையாக கிடைக்கும், எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் பூரணமாக கிடைக்கும். அதே போல் யார் ஒருவர் தீமைக்கு வழிகாட்டுகிறாரோ அந்த தீமை யாரெல்லாம் செய்கிறார்களோ செய்யக்கூடியவருடைய அனைத்தும் வழிகாட்டியவருக்கு வந்து கிடைச்சி கொண்டே இருக்கும். பாவத்துக்கு நம்ம வழிகாட்டுறோம், ஒரு தவறுக்கு நாங்கள் காரணமாக அமைகிறோம். அதை பார்த்து மத்தாக்கள் செய்வாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன பாவம் எழுதப்படுகிறதோ வழிகாட்டி நமக்கு என்ன செய்யப்படும்? அந்த பாவம் எழுதப்படும். எனவே இந்த வகுப்பினுடைய சாராம்சம் என்னென்றால், முகர்ரபூன் என்று சொல்லக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் அதிகமாக சொர்க்கம் செல்ல இருப்பதால் அவர்களிலே தான் அதிகமாக முகர்ரபூன்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதைத்தான் இமாம் இப்னு கதீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் உட்பட ஏனைய பல அறிஞர்கள் சரி என்று சொல்கிறாங்க. எனவே அந்த கருத்து தான் பொருத்தமான கருத்தாகவும் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஏனைய சமுதாயத்திலும் முகர்ரபூன்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் முகர்ரபூன்களில் ஒருவராக மாற்ற வேண்டும். ஏனென்றால் முகர்ரபூன் என்று சொல்வது அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான அல்லாஹ்வினுடைய ஸ்பெஷலான அடியார்கள். நாளை மறுமையில் அவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய நன்மைகளும் நியாமத்துகளும் பிரத்யோகமானதாக இருக்கும் என்ற விடயத்தை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறோம். வாஹிரு தாவத்தி அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.